கோயம்புத்தூரின் இரண்டாவது முனையமாக மாறுகிறது போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையம். ஆமாம், போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையத்தில் ரயில்களை பராமரிப்பதற்கான பிட்லைன் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கான டெண்டரை வெளியிட்டிருக்கின்றது தெற்கு ரயில்வே நிர்வாகம். இந்த புதிய பிட்லைன் வரவின் மூலமாக கோயம்புத்தூரிலிருந்து கூடுதல் ரயில்களை இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பு அமைய போகின்றது. இது மட்டுமல்லாமல் தெற்கு ரயில்வேயில் எங்கெல்லாம் புதிய பிட்லைன் அமைக்கப்பட்டு வருகின்றது, அதன் தற்போதைய நிலை என்ன, இது தொடர்பான அனைத்து தகவலும் தற்போது நமக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போது கோயம்புத்தூரிலிருந்து தமிழ்நாட்டின் எந்த ஒரு பகுதிக்கு நாம் புதிய ரயில் கேட்டாலும் நமக்கு வரக்கூடிய ஒரே ஒரு பதில் கோயம்புத்தூரில் இடம் இல்லை என்கிற ஒரே ஒரு பதில் தான். ரயில்களை பராமரிப்பதற்கும் சரி, ரயில்களை நிறுத்துவதற்கும் சரி போதுமான இடவசதி என்பது கோயம்புத்தூரில் தற்போதைய நிலையில் கிடையாது. எனவே இதனை கருத்தில் கொண்டுதான் மற்றும் வருங்கால தேவையை கருத்தில் கொண்டு தெற்கு ரயில்வே போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக மாற்றுவதற்கு முடிவு செய்து அதற்கான பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பி அதற்கான ஒப்புதலையும் பெற்றது. இதற்கான அறிவிப்பு கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. தற்போது அது செயல்பாட்டிலும் வர இருக்கின்றது. சேலம் ரயில்வே கோட்டத்தின் கீழ் கோயம்புத்தூரின் இரண்டாவது முனையமாக போத்தனூர் மாற இருக்கின்றது. தற்போது சேலம் ரயில்வே கோட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு ஆகிய இரண்டு நிலையங்களில் மட்டுமே பிட்லைன் வசதி என்பது இருக்கின்றது. இந்த இரண்டு நிலையங்களிலிருந்து மட்டுமே ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதில் தற்போது கோயம்புத்தூர் என்பது ஃபுல்லி சாச்சுரேட் ஆயிருச்சு. அங்கிருந்து புதிய ரயில்கள் இயக்குவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அதே நேரத்தில் ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையம் தற்போது இரண்டாவது பிட்லைனானது நீட்டிக்கப்பட்டு 24 பெட்டிகளை கையாளும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ஈரோட்டிலிருந்து புதிய ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டுள்ளது. ரீசெண்டா கூட ஜோக்பானி அம்ரித் பாரத் பாத்தீங்கன்னா ஈரோடுல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எனவே தற்போது ஈரோட்டிலிருந்து புதிய ரயில்களை இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் கோயம்புத்தூரிலிருந்து புதிய ரயில்கள் இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் தான் இருக்கின்றது. அதனை கருத்தில் கொண்டுதான் இந்த இரண்டாவது முனையம் வருகின்றது. தற்போது சென்னையை பொறுத்தவரை சென்னை எழும்பூர், சென்னை சென்ட்ரல், தாம்பரம் என மூன்று ரயில் நிலையங்கள் தற்போது முனையங்களாக சென்னைக்கு செயல்பட்டு வருகின்றது. நான்காவதாக பெரம்பூரில் முனையம் அமைப்பதற்கான பணிகள் விரைவில் துவங்க இருக்கின்றது. அதற்கான ஒப்புதலையும் ஏற்கனவே ரயில்வே வாரியம் வழங்கிவிட்டது. கூடுதல் ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டு பெரம்பூரை ஒரு நான்காவது முனையமாக சென்னைக்கு மாற்ற போறாங்க. அதே போலதான் கோயம்புத்தூருக்கு தற்போது இரண்டாவது முனையத்திற்கான ஒரு தேவையும் வந்திருக்கின்றது. அதன்படி போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையத்தில் இரண்டு பிட்லைன் அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கின்றது. அதற்கான ஒப்புதலும் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக வழங்கப்பட்டு அதற்கான டெண்டரும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. 24.97 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிட்லைன் அமைப்பதற்கான டெண்டரும், அதே நேரத்தில் 22 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோச்சிங் டிப்போட் ரிலேட்டட் அலுவலகங்கள் அமைப்பதற்கான பணிகளுக்கும் தற்போது டெண்டரானது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. சுமார் 48 கோடி ரூபாய் அளவில் இந்த புதிய பிட்லைன் வசதியுடன் கூடிய பராமரிப்பு மையத்தை போத்தனூரில் அமைப்பதற்கு தற்போது டெண்டரானது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. ரீசெண்டா ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ராமேஸ்வரத்தில் பிட்லைன் அமைப்பதற்கான டெண்டர் வெளியிட்டிருப்பாங்க. அது தொடர்பான வீடியோ நம்ம பதிவு செஞ்சிருப்போம். அதே போலதான் இங்கு போத்தனூரில் இரண்டு பிட்லைன் அமைக்க போறாங்க. போத்தனூரை பொறுத்த வரைக்கும் 575 மீட்டர் நீளத்தில் இரண்டு பிட்லைன் ஆனது அமைக்கப்பட இருக்கின்றது. இந்த இரண்டு பிட்லைன்களிலும் 25 ICF வகையிலான பெட்டிகளும் 23 LHB வகையிலான பெட்டிகளையும் பராமரிக்க முடியும். இப்போதுதான் இதற்கான டெண்டர் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போது வரை இதற்கான பணிகள் என்பது துவங்கப்படவில்லை. 0% அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல தான் இருக்குது.
இந்த புதிய பிட்லைன் அமைக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் நிறைவடைந்தவுடன் கோயம்புத்தூரின் 2வது முனையமாக போத்தனூர் மாறிவிடும். அப்போதிலிருந்து போத்தனூரிலிருந்து புதிய ரயில்கள் இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். வரும் காலத்தில் கூடுதல் ரயில்கள் அறிமுகம் என்பது போத்தனூர், ஈரோடு போன்ற நிலையங்களில் இருந்தே நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் இருக்க போகிறது. அதற்கான ஒரு துவக்கமாக தான் தற்போது இந்த ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. மேலும் போத்தனூரிலிருந்து தான் தற்போது சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் கோயம்புத்தூரில் அதிக அளவிலான ரயில்கள் நிறுத்துவதற்கான ஒரு இடவசதி கிடையாது. கூடுதல் ரயில்களை அங்கு பராமரிப்பதற்கான வசதியும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்லாம் கோயம்புத்தூருக்கு ஆபரேட் பண்ணாங்கன்னா அதை எம்டியா பாத்தீங்கன்னா ஈரோடுல கொண்டு வந்து தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா ஸ்லாட்டுமே ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு. சேலம் ரயில்வே கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் 2 பிட்லைன் இருக்கின்றது. அதே போலவே ஈரோட்டில் 2 பிட்லைன் இருக்கின்றது. இந்த 4 பிட்லைன்களிலும் 26 ஐசி வகையிலான பெட்டிகளும் 24 LHB வகையிலான பெட்டிகளையும் பராமரிக்க முடியும். இப்போதைய சூழ்நிலையில் கோயம்புத்தூர், ஈரோட்டில் மட்டுமே ரயில்களுக்கான இந்த பிட்லைன் வசதி என்பது இருக்கின்றது. வருங்காலத்தில் போத்தனூர் வரை இருக்கின்றது. அப்போது கோயம்புத்தூரில் 2, போத்தனூரில் 2, ஈரோட்டில் 2 என 6 பிட்லைன் சேலம் ரயில்வே கோட்டத்தில் செயல்பாட்டில் இருக்கும். அப்போது கூடுதல் ரயில்கள் இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த பகுதியிலிருந்து கிடைக்கப்பெறும். பிட்லைன் வசதி இல்லை என்றால் கூடுதல் ரயில்கள் இயக்கம் என்பது சாத்தியமில்லாத ஒன்றுதான். இதே போலவே தெற்கு ரயில்வேயின் கீழ் 5 ரயில்வே கோட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் புதிய பிட்லைன் அமைப்பதற்கான பணிகளானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான ஒப்புதல் ரயில்வே வாரியத்தின் சார்பாக வழங்கப்பட்டு பணிகளும் துவங்கப்பட்டுள்ளது. மதுரை ரயில்வே கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் கூடுதலாக ஒரு பிட்லைன் அமைப்பதற்கு தற்போது பணிகளை துவங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே 2 பிட்லைன் செயல்பாட்டில் இருக்கின்றது. மூன்றாவது பிட்லைனாக இது வர இருக்கின்றது. 574 மீட்டர் நீளத்தில் இந்த புதிய பிட்லைன் ராமேஸ்வரத்தில் அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான டெண்டர் எல்லாமே ஏற்கனவே வெளியிட்டுட்டாங்க. இதே போலவே திருவனந்தபுரம் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் திருவனந்தபுரம் சவுத், அதாவது நேமம் ரயில் நிலையத்தில் 649 மீட்டர் நீளத்தில் 2 பிட்லைன் அமைக்கக்கூடிய பணிகளானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பணிகள் 60% தற்போது நிறைவடைந்து விட்டது. அதே போல திருவனந்தபுரம் நார்த் கொச்சிவேலி ரயில் நிலையம், இங்கும் 580 மீட்டர் நீளத்தில் ஒரு பிட்லைன் அமைப்பதற்கு ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்போது வரை பணிகள் துவங்கப்படவில்லை. இதே போலதான் பாலக்காடு ரயில்வே கோட்டம். பாலக்காடு ரயில்வே கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்தில் 580 மீட்டர் நீளத்தில் புதிய பிட்லைன் அமைப்பதற்கான பணிகளானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பணிகள் 52% நிறைவடைந்து விட்டது. மீதம் இருக்கக்கூடிய பணிகளானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுதான் தெற்கு ரயில்வே கோட்டத்தின் கீழ் 5 ரயில்வே கோட்டங்களில் புதிய பிட்லைன் அமைக்கப்பட்டு வருகின்றது. திருவனந்தபுரம் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் திருவனந்தபுரம் சவுத், திருவனந்தபுரம் நார்த், பாலக்காடு டிவிஷனை பொறுத்த வரைக்கும் பாலக்காடு டவுன், மதுரை டிவிஷனை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரம், சென்னை டிவிஷனை பொறுத்த வரைக்கும் பெரம்பூர், அதே மாதிரி சேலம் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் போத்தனூர் ஆகிய நிலையங்களில் இந்த கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருச்சிராப்பள்ளி கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பரிந்துரையும் அனுப்பப்படவில்லை. எந்த ஒரு ஒப்புதலும் ரயில்வே வாரியத்தின் சார்பாக வழங்கப்படவில்லை. எனவே தற்போது திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் எந்த ஒரு பிட்லைன் அமைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் கிடையாது. கோயம்புத்தூரின் 2வது முனையமாக போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையம் மாற இருக்கின்றது. அதற்கான பிட்லைன் உள்ளிட்ட கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கான டெண்டரை வெளியிட்டிருக்கின்றது தெற்கு ரயில்வே. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்ல முடியும். வருங்காலத்தில் கோயம்புத்தூரிலிருந்து கூடுதல் ரயில்கள் இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.